வெளியான இடைத்தேர்தல் முடிவுகள். 13 தொகுதிகளிலும் பாஜக படுதோல்வி, ஆட்சி நீடிப்பதில் புதிய சிக்கல், அதிர்ச்சியில் modi. அதாவது தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி இடைத்தேர்தல் மட்டுமின்றி பீகார், இமாச்சல பிரதேசம், பஞ்சாப், உத்தரகாண்ட், மேற்கு வங்கம் என மொத்தம் 13 தொகுதிகளுக்கு கடந்த புதன்கிழமை இடைத்தேர்தல் நடைபெற்ற நிலையில்தான் நேற்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. வாக்கு எண்ணிக்கை நிறைவடைந்து முடிவுகளும் அறிவிக்கப்பட்டன. காங்கிரஸ் கட்சி 5 தொகுதிகளில் அபார வெற்றி பெற்றது. அந்த வகையில் தமிழ்நாடு, பீகார், மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம், உத்தரகாண்ட், பஞ்சாப், இமாச்சல பிரதேசம் ஆகிய 7 மாநிலங்களில் உள்ள 13 சட்டமன்ற தொகுதிகளுக்கான சட்டப்பேரவை இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு கடந்த ஜூலை 10ஆம் தேதி நடைபெற்றது. அன்று காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை 6 மணிக்கு நிறைவடைந்தது. அதேபோல் மேற்கு வங்கத்தில் ராய்கஞ்ச், ரணகாட், தக்சின், பாக்தா, மணிகத்லா ஆகிய 4 சட்டப்பேரவை தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதேபோன்று பீகாரில் ரூபாலி, பஞ்சாபில் ஜலேந்தர் மேற்கு, இமாச்சல பிரதேசில் டேக்ரா, ஹமீர்பூர், நலகார்க், உத்தரகாண்டில் பத்ரிநாத், மங்களூரு, மத்திய பிரதேசத்தில் அமர்வாரா, தமிழகத்தில் விக்கிரவாண்டி தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடைபெற்றது. குறிப்பாக 7 மாநிலங்களில் 13 சட்டமன்ற தொகுதிகளில் எம்எல்ஏக்கள் மரணம், ராஜினாமா மற்றும் பிற கட்சிகளில் இணைந்தது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் காலியானதாக அறிவிக்கப்பட்டு கடந்த புதன்கிழமை அன்று இடைத்தேர்தல் நடைபெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் மேற்கு வங்கத்தில் இடைத்தேர்தல் நடைபெற்ற 4 தொகுதிகளில் 3 தொகுதிகளை கடந்த 2021 தேர்தலில் பாஜக கைப்பற்றியிருந்தது. இதனால் இங்கு திரிணாமுல் காங்கிரஸ் பாஜக இடையான மோதலாக இடைத்தேர்தல் களம் உள்ளது. அதேபோல் பீகாரில் ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சிகளுக்கு இடையே கடும் போட்டி நிலவியது. பெரும்பான்மையான கங்கோடா சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளர்களை இந்த இரு கட்சிகளும் நிறுத்தியுள்ளதால் அங்கு யார் வெல்வது என்ற பெரிய எதிர்பார்ப்பு நிலவியது. அது மட்டுமில்லாமல் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக உள்ள மங்களூரில் காங்கிரஸ் கட்சி காஜி நிஜாமுதீனை நிறுத்தியது. அவர் 3 முறை இந்த தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளார். உத்தரகாண்ட் உருவாக்கப்பட்டதிலிருந்தே மங்களூர் தொகுதியில் பாஜக இதுவரை வெற்றி பெற்றதில்லை. அந்த கட்சி கர்தார் சிங் பதானாவை களமிறக்கியது. முக்கியமாக பஞ்சாப் மாநிலம் ஜலேந்தர் மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி தனது வேட்பாளராக மொஹிந்தர் பகத்தை அறிவித்துள்ளது. காங்கிரஸ் அந்த தொகுதியில் தங்கள் கட்சியின் வேட்பாளராக சுரீந்தர் கவுரை இறக்கியது. ஆம் ஆத்மி எம்எல்ஏ ஜீத்தல் அங்கூரல் ராஜினாமா செய்ததை அடுத்து ஜலேந்தர் மேற்கு சட்டமன்ற தொகுதி காலியானது. அங்கூரல் மார்ச் 28 அன்று ராஜினாமா செய்தார். பின்னர் பாஜகவில் இணைந்து தற்போது அதே தொகுதியில் பாஜக வேட்பாளராக நிறுத்தப்பட்டார் அங்கூரல். அது மட்டுமில்லாமல் தமிழகத்தின் விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக எம்எல்ஏ புகழேந்தி மாரடைப்பால் உயிரிழந்ததை அடுத்து இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. தற்போது திமுக சார்பில் அன்னியூர் சிவா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாமக சார்பில் சி. அன்புமணி, நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயா உள்ளிட்ட 11 கட்சிகளின் வேட்பாளர்கள், 18 சுயேட்சை வேட்பாளர்கள் என 29 பேர் தேர்தல் களத்தில் உள்ளனர். அதிமுக இந்த இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்தது. மேலும் 13 சட்டசபை தொகுதிகளிலும் வாக்கு எண்ணிக்கை நேற்று காலை 8 மணிக்கு தொடங்கியது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டன. அதனைத் தொடர்ந்து 8:30 மணி முதல் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டன. அது மட்டுமில்லாமல் பீகார் மாநிலம் ரூபாலி தொகுதியில் சுயேட்சை வேட்பாளர் சங்கர் சிங் வெற்றி பெற்றுள்ளார். அதேபோல் இமாச்சல பிரதேசின் டெக்ரா தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் கமலேஷ் தாக்கூர் வெற்றி பெற்றுள்ளார். பாஜக வேட்பாளர் ஹோசியார் சிங் தோல்வியை சந்தித்துள்ளார். அங்கு ஹாமிர்பூரில் பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றுள்ளார். நலகர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் ஹர்தீப் சிங் பவா வெற்றி பெற்றுள்ளார். மத்திய பிரதேசத்தில் அமர்வாடா தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் தீரன் சா சுக்காராம் தாஸ் வெற்றியை பதிவு செய்துள்ளார். பஞ்சாபில் ஜலேந்தர் மேற்கு தொகுதியில் ஆம் ஆத்மி வேட்பாளர் மொஹிந்தர் பகத் வென்றுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 67,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அமோக வெற்றி பெற்றுள்ளார். மேலும் உத்தரகாண்டின் பத்ரிநாத் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் லகாபாத் சிங் பட்டோலா வெற்றி பெற்றார். மங்களூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் குவாசி முகமது நிஜாமுதீன் வென்றார். குறிப்பாக மேற்கு வங்கத்தில் இடைத்தேர்தல் நடைபெற்ற 4 சட்டமன்ற தொகுதிகளிலும் திரிணாமுல் காங்கிரஸ் வேட்பாளர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். ஒட்டுமொத்தமாக 13 தொகுதி இடைத்தேர்தலில் 11 தொகுதிகளில் இந்தியா கூட்டணி அபார வெற்றி பெற்றுள்ளது. ஒரு இடத்தில் மட்டுமே பாஜக வெற்றி பெற்றுள்ளது. குறிப்பாக பாஜக ஆட்சி நடைபெற்று வரும் மத்திய பிரதேசம், உத்தரகாண்ட் மாநிலங்களிலும் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றுள்ளது. இது பாஜகவுக்கு பெரும் பின்னடைவாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. இதனால் பாஜக ஆட்சி நீடிப்பதில் புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. விரைவில் பெரும்பான்மை குறைந்து பாஜக ஆட்சி கவிழ்க்கப்படும் சூழல் உருவாகியுள்ளது. இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்க அதிக வாய்ப்புள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.